Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான ரெசிபி தான். காடையை வச்சு வந்து நம்ம வந்து பொரிச்சு தான் நம்ம வந்து சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி வந்து ஒரு சுக்கா மாதிரி வந்து பண்ண போகிறோம். இந்த சுக்கா ரெசிபி பார்த்திங்கன்னா தேங்காய் எதுவுமே வந்து போடாமல் தான் பண்ண போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காடைக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடுங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 30 சின்ன உள்ளி போட்டு பண்ணுங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சின்ன உள்ளியை நல்லா வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருங்க. கட் பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு நல்லா வந்து வதங்கணும். இப்போ வந்து நல்லா வந்து வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு நான் வந்து லைட்டாக வந்து இடித்து தான் வந்து போட்டிருக்கேன். இப்போ அதையும் போட்டு லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு காடை, கொஞ்சம் பெரிய சைஸாக தான் நான் எடுத்திருக்கேன். சின்ன சைஸாக போட்டால் ரொம்ப வந்து வெந்ததுக்கப்புறம் சுருங்கின மாதிரி இருக்கும், அதனால தான். இப்போ அதையும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கிடுங்க. நம்ம போடுற டைமில் வந்து இருந்த காடை வந்து ஒரு கலரில் இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா ஒயிட் கலரில் கொஞ்சம் வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிடணும். இப்போ நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி. இது எல்லாமே போட்டுட்டு அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, உப்பு எல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். அந்த இறைச்சியில் வந்து மசாலா எல்லாமே கோட்டாகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றினா வீடியோ வந்து எடுக்க முடியல, அதனால தான் நான் வந்து அது மிஸ் ஆகிட்டு. இப்போ ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து மூடி வைக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சு இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். இறைச்சி வந்து நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுடுங்க. மஞ்சள் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிடுங்க. அந்த தண்ணியும் நல்லா வந்து வற்றிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மசாலாவும் எல்லாமே அது கூட ஒன்றா சேர்ந்து வந்திருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து குக் ஆகிட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து இப்போ ஓப்பனில் வச்சு குக் பண்ண போகிறோம். அப்படி பண்ணும்போது தான் அந்த சுக்கா மாதிரி நல்லா வந்து ட்ரையாக வந்து கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து குக் பண்ணிடுங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வந்துட்டு சூப்பராக வந்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மசாலா கூட அதில் எல்லாமே அப்படியே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கும். எந்த ஒரு மசாலாவுமே நமக்கு இராது. இதை வச்சு இதில் இருக்கக்கூடிய மசாலா வச்சு கூட நம்ம வந்து சோத்தில் பிசைஞ்சு கூட சாப்பிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை கருவேப்பிலை அப்படி போட்டால் நல்லா மணமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.